என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
நாடாளுமன்றத்தில் அதானி மீதான விவாதத்தை திசை திருப்பவே இதுபோல் அம்பேத்கரை அவமதித்து உள்துறை அமைச்சர் பேசியுள்ளார். தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எதிர்ப்பு சொல்லவில்லை. பாஜகவுடன் அதிமுக கூட்டணியாக இருப்பதே காரணம் என பல்லாவரத்தில் திண்டுக்கல் ஐ.லியோனி பேட்டியளித்தார். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி தலைமையில் தமிழ்நாடு அரசு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் ஐ.லியோனி உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்ட திமுகவில் பல்லாவரத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை போட்டு மரியாதை செய்த நிலையில் அம்பேத்கரை கையெடுத்து கும்பிட்டு வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, திண்டுக்கல் ஐ.லியோனி ஆகியோர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக கோரி கோஷங்களை எழுப்பினார்கள். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய லியோனி, நாடாளுமன்றத்தில் அமெரிக்காவில் அதானி மீதான நடவடிக்கை குறித்து பேசவில்லை. அதனை திசை திருப்பவும் நாடு முழுவதும் ஒரே தேர்தல் ஒரே சட்டம் கொண்டுவர முடியாத எதிர்ப்பு காரணங்களா பிரிவினையை தூண்டும் விதமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். அவர் பதவியை ராஜினாமா செய்திட வேண்டும் என்றார். சட்டமன்றத்தில் மூச்சு விடாமல் ஆவேசமாக பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் ஒருவர் கூட அம்பேத்கர் அவமதிப்புக்கு வாய் திறக்கவில்லை. இதுவே அவர்களின் மறைமுக கள்ள உறவை காட்டுகிறது. இனிவரும் தேர்தல்களில் பாஜக நாடு முழுவதும் தோல்வி பெறுவது உறுதி என்றார். அதுபோல் லியோனி மேடை பேச்சில் சொத்தை போர்த்தவர்கள் உண்டா, பார்த்தவர்கள் சொன்னது உண்டா, அன்புதான் சொர்க்கம், மற்றவர்களுடன் பகிர்ந்து கொடுத்து வாழ்வதே சொர்க்கம் என்பதை அவர் பாணியில் நகைச்சுவையாக பேசினார்.
ஒன்றிய பாஜக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி, அமித்ஷா கும்பல், அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு நான் ரொம்ப வேதனைப்படுறேன். காரணம், அது ஒரு கார்ப்பரேட் கும்பல் தான். அது இந்த நாட்டை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அடகு வைப்பதற்காக அவர்கள் இன்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய, சாதாரண தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உயர்வுக்காக அவர்கள் எந்த திட்டங்களையும் இதுவரை செயல்படுத்தவில்லை. தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை எல்லோரையும் சமப்படுத்த வேண்டும், எல்லோரும் ஓர் நிலையில் இருக்க வேண்டும், எல்லோரையும் உயர்த்த வேண்டும் என்று அரசியல் சட்டத்தை அமைத்து கொடுத்த அண்ணல் அம்பேத்கருக்கு எதிரான ஒரு கட்சி பாஜக என்பது இன்று வெளியே வந்துவிட்டது. அமித்ஷா அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய உள்ளுணர்வை, அவர் ஒரு RSS-காரர், இந்து மத வெறியர், மதச்சார்பற்றத்துக்கு எதிரானவர் என்பதை அவருடைய பேச்சிலேயே இன்று வெளிக்காட்டிவிட்டார். அதனுடைய எதிரொலியாகத்தான் இன்று அம்பேத்கரை அவர் இழிவுபடுத்தி பேசியதற்கு தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு ஒன்றியங்களிலும் நகரங்களிலும் சிறு சிறு பகுதிகளிலும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரயில் மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்தியா முழுவதும் ஒரு எதிர்ப்பை இன்று பாரதிய ஜனதா தாக்கு பிடிக்க முடியாமல், பாராளுமன்றத்தை நடத்த முடியாமல் திணறி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மக்கள் விரோத பாஜகவை, அந்த அமித்ஷாவை கண்டித்து இன்றைக்கி பல்லாவரத்தில் ஒரே நாளில் நேற்று மாலை சொல்லப்பட்ட அந்த செய்திக்கு கிட்டத்தட்ட 3000 4000 மக்கள் இன்று ஒரு இடத்திலே இந்த நேரத்தில் காலையில் கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பாரதிய ஜனதாவுக்கு அந்த சர்வாதிகாரத்துக்கு எதிரான ஒரு போக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட எவ்வளவு இருக்குங்கிறத இதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த அருமையான ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி இ. கருணாநிதி அவர்களுக்கும், இதை தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த நமது ஜோசப் அண்ணாதுரை அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுச்சி கடைசி வரை ஓயாது. அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்டால் கூட அது ஒரு வரியிலே முடிந்துவிடும். ஆனால் அம்பேத்கரை எதிர்த்து பேசிய இந்த பேச்சுக்கு அவர்கள் விரைவில் வருகின்ற தேர்தல்களிலெல்லாம் மக்களிடம் மரண அடி வாங்குவார்கள் என்பது உறுதியாகிவிட்டது.
சார், இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த இதுக்கு தூண்டுதலாக தான் இது போல் ஒரு பிரச்சனையை கிளப்புனாரா? அதை பற்றி சொன்னீங்க சார் ஒரு நேரத்தில்.
அதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த இதை அவங்களால அமுல்படுத்த முடியல. அதனால் வேறு ஏதாவது திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து அம்பேத்கரை பற்றி பேசி இன்றைக்கி இந்த நாடு முழுவதும் ஒரு எதிர்ப்பை உருவாக்கியிருக்காங்க. இன்னொன்று, பாராளுமன்றம் தொடங்கினதுலேருந்தே அதானி வந்து அமெரிக்கா நீதிமன்றத்தால் இன்றைக்கி தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அந்த விஷயத்தை பேசுங்கன்னு பாராளுமன்றத்தில் இதுவரை குரல் கொடுத்ததற்கு எந்த விதமான பதிலும் இல்லை. அதனால் அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கி அம்பேத்கரை பற்றி பேசி இன்றைக்கி அமித்ஷா அவர்கள் இந்த நாட்டினுடைய கவனத்தை திசை திருப்பினார். ஆனால் திசை திருப்புவது எது ஒரு வகைக்கு நன்றதாக போய்விட்டது. என்ன காரணம்னா, அம்பேத்கரை பற்றி கொஞ்ச நஞ்சம் தெரியாதவங்களுக்கு கூட அம்பேத்கரை பற்றி முழுமையாக சொல்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்து விட்டது. அதனால் அம்பேத்கர் எப்படிப்பட்ட தலைவர், அவர் அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி உருவாக்கினார், அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியெல்லாம் மக்களிடம் பேசுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமித்ஷா ஏற்படுத்தி கொடுத்துருக்கார்.
சார், தமிழக எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஜெயக்குமார்னு சொன்னார்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தையில் முடிச்சுக்கிட்டாரு. அதை எப்படி பார்க்க?
அவருக்கு அதை சொல்கிறதுக்கு துணிச்சல் இல்லை. காரணம், இன்றைக்கி எதிர்த்து சட்டமன்றத்தில் டங்ஷனுக்காக அவ்வளோ கோவப்பட்டார். பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பேசும்போது அவ்வளோ ஆத்திரம், மைக்கே ரெண்டாக உடையிற மாதிரி முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam, KP Munusamy, Valarmathi அம்மா அவங்கெல்லாம் உலகத்தில் இருக்க சர்வாதிகாரிகளை பூரா லிஸ்ட்டை போட்டு இந்த சர்வாதிகாரியம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறன்னு அப்படியே ரத்தம் கொதிக்கிற மாதிரி பேசினாங்க. அந்த கொதிப்பு இந்த அம்பேத்கரை பற்றி அமித்ஷா பேசினதுக்கு அதிமுக இல்லை. காரணம் என்னென்னா, எப்படியாவது நம்ம பாஜக கூட கூட்டணி சேர்ந்துட மாட்டோமா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படி தான் சொன்னார், நீங்கள் விரும்புகின்ற ஒரு கூட்டணி விரைவில் உருவாகும். அது என்ன நீங்கள் விரும்புகின்ற மக்கள், இது அதிமுக காரங்கெல்லாம் விரும்புகிறது ஏதாவது ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி நடந்து வச்சா தான் ஏதாவது 1-2 தொகுதியிலையாவது டிபாசிட் வாங்க முடியும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதனால் அவங்க நேரடியாக மத்திய அரசை எதிர்ப்பதற்கு அவர்களுக்கு திராணி இல்லை.
நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய கட்சியோட கொள்கை தலைவராக அம்பேத்கரை வச்சுட்டாங்க.
இப்போ ஜெயக்குமார் சொல்கிறதெல்லாம் இவர் ஆமோதிப்பாரா?
இப்போ வந்து ட்விட்டர்ல மட்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு விட்டுட்டாங்க, ஒரு போராட்டம் முன்னெடுக்கல. அதை பத்தி நீங்க எப்படி?
அவங்க இனிமேல் ட்விட்டரில் தான் ஆட்சி நடத்த முடியும், கட்சியவே அப்படி தான் நடத்த முடியும். காரணம், ஒரு இயக்கம் இது மாதிரி ஒரு இயக்கத்தை, ஒரு போராட்டத்தை, ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவங்களால இப்போ எல்லாம் ஏற்பாடு பண்ண முடியாது. இது மாதிரி ஏதாவது ட்விட்டரில் ஒரு அறிக்கை கொடுத்து நானும் மத்திய அரசை எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு நாடகம் தான் அவரால் போட முடியும். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி அது பிஜேபியினுடைய இன்னொரு அணி தான் அது. அதனால் அது வந்து திமுகவை எதிர்ப்பதற்காக பிஜேபியால் உருவாக்கப்பட்ட ஒரு அணி தான் அந்த புதிய கட்சி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.